என்னை பொறுத்தவரை நான் குருநாதர் போகல சிக்கல். அப்படி போகல பாருங்க, என்னை நான் இயற்கையிலிருந்து மீறிட்டேன். அதனால துன்பம் வரும்போது பாருங்க, இயக்கிறவருக்கு வழி இல்லையா, இந்த இயக்கிறவரை சந்திக்க வழி இல்லையா அப்படின்னு இயங்கும் போதும் இயக்கிறவரை பூமியில காணும் போதும் அவர் சொல்ற மாதிரி அளவா கவனிச்சு கொண்டு என்னுடைய குடும்பம் பிள்ளைகள் பாருங்க என்னுடைய கடமையெல்லாம் சரியா செய்யும் போது நகம் வளர்ற தெரிகிற மாதிரி தெரியாத மாதிரி தலைமையில் வளர்ற தெரியாத மாதிரி இந்த நிலைமைக்கு வந்ததை நான் கற்பனையே பண்ணலை. இந்த நிலைமைக்கு வருவேன் கற்பனை பண்ணல. ஏனென்றா எங்கள் வீட்டில் பாருங்க, நான் என்ன செய்யும் 9 மணி மட்டும் பல்லு தீட்டி கோயிலுக்கு போகாத ஒரு ஆள். எங்கள் அம்மா எனக்கு தான் இயேசு. எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க. நான் ஹாஸ்டல்ல இருந்து வந்தால் கூட்டாளிமாரோட பாருங்க, அந்த நாளில் பாருங்க காலை குத்திட்டு இருந்தால் அப்படியே பல்லு தீட்டி தீட்டி நீங்கள் கூட 7:30 8 மணி எங்கள் அம்மா சொல்கிறேன்டா, எல்லாரும் உங்கள் அண்ணன் இருந்து எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க, நீ மட்டும் இப்படியே கட்சி கட்சி நிற்கிறேன். ஏன்டா நான் ஹாஸ்டல்ல இருந்து வந்தால் கூட்டாளி மாதிரி சந்திக்கிறேன். கிராமம் பாருங்க, நான் ஒரு கிராமத்தில் பிறந்தேன்னா அப்போ பாருங்க சந்திக்கும் போது அப்படியே இருக்கிற ஒரு ஆள் பாருங்க இன்றைக்கு உங்களுக்கு உபதேசம் பண்ணி கடவுளோட இரண்டரை கறக்கிற நிலைக்கு வந்து தான் பாருங்க. நான் கற்பனை பண்ணியிருந்தெல்லாம் ஒரு பெரிய ஒரு வேலை லௌகீக வாழ்க்கையில் எங்க அப்பா கற்பனை பண்ணியிருந்த பெரிய ஒரு வேலை. ஆனால் பாருங்க அது எனக்கு கிடைக்காம பாருங்க இது தானாக பாருங்க எனக்கு இதுதான் இருக்கு என்றா ஒருவனுக்குள்ளேயும் ஒரு ஆற்றல் இருக்கும், ஒரு திறமை இருக்கும். நீ நல்லத்தையே நினைச்சு கொண்டு போனா உனக்குள்ள இருக்க திறமை வெளியே வருமப்பா. இதுதான் உன்னுடைய திறமை, இதுதான் உன்னுடைய ஆற்றல், இதுதான் நீ அப்படின்னு காட்டினார். நல்லா யோசிச்சு பாருங்க, இதுதான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. இப்படிதான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. மனிதன் பாருங்க தன்னுடைய இயற்கையிலிருந்து மீறும் போது, தான் தன்னுடைய இயக்குறவரிலிருந்து மீறி தர்மத்திலிருந்து மீறும் போது அவனுக்கு மனப்பலம் குறைஞ்சி மீண்டும் மீண்டும் பாவம் செய்ய வச்சு, திங்க் பண்ண வச்சு, பாவம் செய்ய வச்சு அந்த இயற்கைக்கு விரோதமாகும், தனக்கு விரோதமாகும், தனக்கு சாப்பாடு தந்த சமூகத்துக்கு விரோதமாகும், தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய சொந்தங்கள் எல்லோருக்கும் விரோதமாக வாழும் போது பாருங்க இயற்கை சீற்றம் கொண்டு ஒரு நாளைக்கு குருஷேத்திரம் உலகத்தில் வரும்.